அம்மா தாயே பத்திரகாளி அம்மா, நாங்கள் பத்திரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்து சேர்ந்து. எல்லாம் கப்பல்ல வந்து டைட்டானிக் கொடுப்பாங்க. நாங்க வந்து பச்சை பசேன்னு இருக்கிற இயற்கையை பார்த்து இந்த கொம்பனாலையும் கட்டணதையும் அடக்க முடியாது. இப்ப இருக்கிற கொம்பனுங்கனால பெத்ததையும் அடக்க முடியாது.
அதனால
சூப்பரா வருது. கண்ணை கட்டி கூட்டிட்டு போறாங்க.
ஆமா ஆமா, அங்கே
ஏன் எவ்வளோ வண்டிங்க நிக்கிறாங்க, நிக்குது. வெறும் ஆட்டோவா இருக்குதுங்க.
ம்.
ஃபேமஸ் கோபால் பால் பன் கடை. அப்புறம் அதை எடுத்து இங்க இருக்க ஜீரோ இருக்குது, ஜீரோல போட்டு போட்டு எடுத்து
பால் பன் சாப்பிடாதீங்க, சாப்பிட்டது வந்து ஓகே, இதான் பால் பன் தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு காலையிலே நேரமாக எழுந்தாச்சு. 5 மணிக்கே எழுந்து நேரமாக குளிச்சு ரெடி ஆகியாச்சு. எங்கே அப்படி நேரமாக எழுந்து குளிச்சு ரெடியாக இருக்கோம் அப்படின்னாக்கா சொல்கிறேன் நான் உங்களுக்கு. எங்கே நான் ரெடியாக இருக்கோம் அப்படின்னாக்கா, மதுரைக்கு போகாதடி நீ மல்லிப்பூ கண்ண வைக்கும்,
ஏய் வேணாம்டி, நான் இப்படியே இறங்கி ஓடிடுவேன்.
அது மாதிரி மதுரைக்கு நான் போக போறேங்க. அதனாலதான் வந்து காலையிலே குளிச்சுட்டு அப்படியே பட்டு சீலை கட்டி பள பளன்னு அப்படியே முத்து மாலையெல்லாம் போட்டுட்டு அப்படியே ஜம்முன்னு ரெடியாக இருக்கேன் நான். இன்னைக்கு மதுரைக்கு போய் மீனாட்சி அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு. மதுரைக்கு வந்து சும்மா எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போக மாட்டாருங்க. நம்மளுடைய ஃப்ரெண்டு வந்து, அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எங்களுக்கு வந்து பத்திரிக்கை வந்து வச்சுட்டு போனாங்க. அவங்க வந்து தேனியில் இருக்காங்க. அவங்க கல்யாணம் வந்து மதுரையில் வச்சுருக்காங்க. அதனால கட்டாயமாக வர சொல்லி பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்க. அவங்க கல்யாணத்துக்கு தான் நான் இன்னைக்கு போக போகிறேன். ஃபஸ்ட் டைமு என்னுடைய சப்ஸ்கிரைபர் வீட்டு கல்யாணத்துக்கு நான் போகிறேன் நான். எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே கல்யாணத்தையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம மதுரை மீனாட்சி அம்மனையும் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். வாங்க போய் கல்யாணத்தையும் பார்த்துடலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் நம்ம சப்ஸ்கிரைபருடைய கல்யாணத்தை பாருங்க. ரெண்டாவது மதுரை மீனாட்சி அம்மனையும் பார்த்துடலாம். இதில் என்னென்னா, மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளார நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது. எல்லாத்தையும் இங்கே வெளியே வச்சுட்டு போயிடணும். அதனால உள்ளே மட்டும்தான் போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு வர முடியும். சரிங்களா? வாங்க போயிட்டு மதுரையில் என்னென்ன பார்க்க முடியுமோ பார்க்க முடிஞ்சதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். சரிங்களா? பார்ப்பலாம்.
எப்போவுமே வந்து கோவிலை தாண்டி போகும்போது சும்மா வந்து கோபுரத்தை பார்த்துட்டு போவேங்க. ஆனால் இந்த மாதிரி வெளியூர் போகும்போதெல்லாம் வந்து கோவில்கிட்ட நிறுத்தி சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு எலுமிச்சை பழம் வச்சு வீலுங்க 4 வீலுக்கும் எலுமிச்சை பழத்தை வச்சு நசுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் போவோம் நாங்கள்.
சேலத்துக்கு வரும்போதெல்லாம் சூரிய உதயம் ரொம்ப சூப்பராக தெரிஞ்சிச்சிங்க. விகாஸ் காரில் ஏறினதுமே படுத்துக்கிட்டான். அவனை எழுப்பி விட்டு சூரிய உதயத்தை பாருடா, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்டு அவனுக்கு சூரியன் உதயம் ஆகிறத காட்டிகிட்டே வந்தேன் நான்.
மதுரைக்கு போனாலும் போலான்னு கிளம்பணும். பாருங்களேன், முன்னாடி நமக்கு மாடு வந்து நிக்குது. நம்ம ஜல்லிக்கட்டை பாத்துருவோம்னு நினைக்கிறேன். எங்க ஜல்லிக்கட்டு கூட்டு போறீங்களா?
ம்.
நான் இன்னும் ஒரு கூட ஜல்லிக்கட்டு பார்த்ததே இல்லைங்க. மாடு சூப்பர் சூப்பரா இருக்குதுங்க.
நான்லாம் நம்மளால ஓட முடியாதே.
ஏங்க நம்ம ஓடலாம் வேண்டியது இல்லைங்க, ஒரு பக்கம் உட்காந்துக்கலாங்க, நின்னுக்கிட்டு பார்த்தா போதும்.
அட நீ வேற, நம்ம உட்காந்துருந்தா எகிரி வந்து நம்மளை முட்டும்.
இல்லைங்க, அது ஒரு வேலி கட்டி நம்மள இந்தாண்ட உட்கார நிக்க வச்சிடுறாங்க. உள்ளுக்குள்ளதான் வந்து மாடு வந்து இது பண்றாங்க, ஜல்லிக்கட்டு காட்டுறாங்க.
ம். ம்.
சூப்பரா இருக்குதுங்க மாடு. ச்சே, கெத்தா இருக்குதுல்ல பசங்க உட்காந்துட்டு போறது. ஏய், டாட்டா காட்டுறானுங்கம்மா எனக்கு. சூப்பர்.
காலையில் டெம்பிள் சிட்டியில் தாங்க போய் சாப்பிட்டோம். எப்போவுமே வந்து நம்ம வந்து டெம்பிள் சிட்டியில் போய் சாப்பிட்ற மாதிரி தான் பிளான் பண்ணிக்குவோம் நாங்கள் மதுரைக்கு போகிறதா இருந்தாக்கா. இது வந்து கரூர்கிட்ட இருக்குது. ஏன்னா இங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போனோமாக்கா கரெக்டாக இருக்கும் டைமு. அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறது நாங்கள். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய பொருட்கள் விற்பாங்க. அதனால் நான் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இங்கே டெம்பிள் சிட்டிக்கு போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். நான் போன நேரமோ என்னவோ தெரில, பக்கத்தில் இருக்கிற கடைங்கள்லாம் எதுவுமே திறக்கலைங்க. இந்த ஹோட்டல் கடை மட்டும்தான் உள்ளே திறந்துருந்தாங்க. உள்ளேயும் போய் பார்த்தேன் நான். எனக்கு இந்த பூ போட்டு வைக்கிற சங்கு வந்து அழகாக இருந்துச்சுங்க. உருளி, சங்கு உருளி. இப்போ இன்ஸ்டா பேஜில் வந்து அதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. அந்த சங்கு வாங்கலாம் அப்படின்னு தான் யோசனை பண்ணியிருந்தேன். அதான் போய் பார்த்தேன் நான். அது அழகாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னார், ரிட்டன் வரும்போது வாங்கிக்குவியான், இப்பயே வாங்கி வச்சினாக்கா உடஞ்சிரும், அதனால் ரிட்டன் வரும்போது வாங்கிக்கலாம் வான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டார்.
ஃபர்ஸ்ட் வந்து அழகர் கோவில் போய் பார்த்தரலாம். இனி
முன்னாடியே அலங்காநல்லூர் ஒரு 10 கிலோமீட்டர்லேயே வருது.
ஆ
அங்கே அந்த பால் பிரெட்டை சாப்பிட்டு, என்ன பிரெட்டு, அந்த பிரெட்டு ஒன்று ஃபேமஸாக சொல்லிக்கிறாங்க.
ஆ
அதை சாப்பிட்டு தான் நம்ம வந்து பழமுதிர்ச்சோலையே போடுறோம்.
ஓ
ஆச்சா, முதல்ல சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
சாப்பாடு.
சாப்பாடு தானே.
ஓ, அங்க இருக்கிற பால் பண்ணையா சாப்பிட போறீங்க.
ஆமாம்
அதை சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமேட்டு தான் அழகரை போய் பார்க்க போறோம்.
ஆமாம்.
சரி, ஓகே.
சுத்தி பச்சை பச்சைன்னு இருக்குதுல்ல.
அழகரையும் பார்த்துட்டு மேலே இருக்கிற முருகரையும் பார்த்துட்டு பழமுதிர்ச்சோலையில் அப்புறம் ரூமுக்கு போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ இது பார்த்து முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு நைட் வந்து ரிசப்ஷனுக்கு.
ஆமாம்.
ஓகே.
சப்ஸ்கிரைபர் வெட்டிங் ரிசப்ஷன் சொல்லி வந்துட்டு கோயில் சுத்தி பார்க்க தான் வந்துக்கிறாங்க. உண்மை அதுதான். சரி இங்க போறேன்ற பேரை வச்சு கூட்டிட்டு போயிடலாம் எங்க ஹஸ்பண்ட்னு எங்க அப்பா அம்மா பிளான் போட்டாங்க.
ஏண்டா டேய் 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 டேய்
இல்லடா
எங்க ஹஸ்பண்டும் எங்க அம்மாவும் சேர்ந்து வந்து கோயில் ட்ரிப்பா மாத்திட்டாங்க இந்த ட்ரிப். இதை
இல்லடா, இப்போ ஒரு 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 இடத்துக்கு போறோம் அப்படிங்கும் போது அந்த இடத்த சுத்தி இருக்கிற கோவிலுங்களையும் அப்படியே பார்த்துட்டு வர்றதுதான் நம்ம தமிழருடைய பண்பாடு.
இல்லடா
நான் பண்பாட்டெல்லாம் எதுவும் சொல்லல.
புரியுதா?
நீங்க ஆனா சொல்லும் போதே கோயில் பார்க்க போற ட்ரிப்பு கோயில் ட்ரிப்புன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல.
அதனால இப்ப
ட்ரிப்பு போறோம்னு சொல்லிட்டு கோயில் மட்டும் கூட்டிட்டு போனா அது என்ன ட்ரிப்பு?
இல்ல, ஆமா, கோயிலோட சேர்த்து நம்ம ரிசப்ஷனுக்கும் போக போறோம். இல்லடா, இப்ப நம்ம திடீர்னு இன்னைக்கு இந்த தேதிக்கு நம்ம வருவோமா? நம்ம மதுரைக்கு வரமாட்டோம். ஆனா கல்யாணம் அப்படிங்கறதுனால அந்த கல்யாணத்தை முக்கியமா வச்சு அப்படியே கல்யாணம் இங்க மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரை கல்யாணத்தை பாக்குறதுனால அப்படியே மதுரையில சுத்தி இருக்கிற கோயிலையும் பார்த்துட்டு வரோம். அதுதான் இயல்பு, எல்லாருடைய இயல்பும் அதுதான். ஓகேவா? சரி போலாம் வாங்க.
முதல்ல இந்த கடையை கண்டுபிடிங்க.
உனக்கு வந்து இது புதுசா இருக்குது, எங்களுக்கு இதெல்லாம் வந்து இப்படித்தான் பழகிருச்சு.
பழகிருச்சு.
இப்படிதான் நாங்க மட்டும் இல்ல, நம்ம தமிழரே இப்படிதான், எங்கெல்லாம் இப்படிதான் வடிவமைச்சிருக்காங்க.
ம்.
சரியா? நீயும் பழகிக்கோ,
ஒண்ணும் இல்ல, கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கே பழகிரும்.
பழகிரும். உனக்கு ஒண்ணுமே கஷ்டமா இருக்காது.
எனக்கு ஏற்கனவே பழகிடுச்சு. நான் சொல்றேன் வீடியோக்காக.
ஒண்ணும் இல்ல, எல்லாரும் வீடியோ பாக்குறீங்களும் அப்படிதான். எல்லாமே நம்ம எல்லாரும் இப்படிதான்.
அந்தாண்ட பாருங்க, அந்தாண்ட.
பச்சை பசேன்னு இருக்குதா,
அடடடடடடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து
கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குதுப்பா.
போடா போடா, முன்னாடி பண்ணணும் ஒன்று.
கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குதுல்ல, சூப்பரா இருக்குது.
பின்னாடி ரிவர்ஸ் எடுத்து ஒரு போட்டோ எடுத்துருக்கலாம்.
இந்த சூப்பரா பச்சை பசேன்னு டைட்டானிக் இருக்கிற மாதிரி சூப்பரா பச்சை பசேன்னு இருக்கிறத பார்த்தோன்னே போட்டோ எடுக்க வந்துட்டோம்.
ஏய் ஆமாம்.
போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ராணி பையன் கை குடுறா. எல்லாம் கப்பல்ல வந்து டைட்டானிக் கொடுப்பாங்க. நாங்க வந்து பச்சை பசேன்னு இருக்கிற இயற்கையை பார்த்து
அம்மாவுக்கு போயிட்டு
கொடுக்க கொடுக்கலாம் பாரு. அம்மா கொடுத்தா என்னடா, வாடா ஒரு போட்டோக்கு தானே கொடுக்குறேன், வாடா ஒரு போட்டோ எடுறாடு. போட்டோ எடுறா. சூப்பரா இருக்குது. எங்க வீட்டுக்காரர் போன் பேசுறாரு, அதனால அந்த கேப்ல நாங்க வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கிறோம். சூப்பரா இருக்குது. சரி வாங்க போலாம். எடுத்துட்டியா போட்டோலாம்? ஆமா ஆமா, அப்புறம் மாடுலாம் போகுது. இங்கதான் எங்கேயும் வந்து
ம்.
ஜல்லிக்கட்டு நடக்குதுங்க.
ஆமாம், ஜல்லிக்கட்டு தான். அங்கே பாரு, கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவும் அரங்கம் தங்கள் அன்புடன் வர இருக்கிறதாம்.
ஏறு தழுவும் அரங்கம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆமாங்க,
அதான் இது கட்டி வச்சுக்கிறாங்களா?
கொடி கட்டி வச்சுக்கிறாங்க.
படிக்கட்டா அந்தாண்ட
ஆமாங்க, அதனாலதாங்க மாடா புடிச்சிட்டு வராங்க.
அண்டா வாங்கிட்டு போயிட்டு
அண்டா வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்களா?
அதுக்குள்ளே வா யார கழட்டினா அவுத்து விட்டாங்க.
எல்லாம் அவுத்துட்டு பார்த்துட்டு போயிட்டாங்க.
அத்தானங்க. சரி போங்க போங்க, போய் நம்ம எப்படி அந்த ஜல்லிக்கட்டு களம் இருக்கு, களம் இருக்குதுன்னு பாத்துட்டு.
டேய் விகாசே, காளையை நாம் அடக்குறோம். காளையை
டேய் இங்க போடுற தம்பி, காலை போயிட்டு வந்துருச்சுடா.
அதுக்கெல்லாம் பயிற்சி வேணும், நமக்கெல்லாம் அந்த பயிற்சி இல்லை.
முதல்ல நீங்க போய் இறங்கி அடக்குங்க, அதுக்கப்புறம் நாங்க பாத்துட்டு நாங்க இறங்கிக்கிறோம். ஏன் விகாசு?
கட்டினதே அடக்க முடியல,
எந்த கொம்பனாலையும் கட்டணத ஏங்க, எந்த கொம்பனாலையும் கட்டணதையும் அடக்க முடியாது.
பெத்ததையும் அடக்க, பத்ததையும் அடக்க முடியல. இல்லை,
இப்ப இருக்கிற கொம்பனுங்கனால பெத்ததையும் அடக்க முடியாது.
அதனால என்ன போ.
ஏங்க இதான் நிறைய ஜோதிச்சிருக்க மாட்டேங்குதுங்க. அங்க பாருங்க எப்படி சூப்பரா வருதுன்னு. ஆ சூப்பரா வருது. கண்ணை கட்டி கூட்டிட்டு போறாங்க.
ஆமா ஆமா, அங்கே அங்கே வா.
ஏன் கண்ணை கட்டிக்கிறீங்க? கோவமா இருக்குதா? பாரா
ஹலோ.
பாய், கோவமா இருக்குதாமாங்க கண்ணை கட்டினா.
வருதா எவ்வளோ வண்டி எவ்வளோ.
ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ வண்டிங்க நிக்கிறாங்க, நிக்குது. வெறும் ஆட்டோவா இருக்குதுங்க,
ம்
வெறும் குட்டியானதாங்க.
ம்
சூப்பர் சூப்பர். எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் வீடியோ டிவிலேயே தான் பார்த்துருக்குறேன் நான் ஜல்லிக்கட்டை. இன்னைக்கு நான் நேர்ல பார்ப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. பவித்ராக்கு ஒரு பெரிய ஹோ போட்டுற வேண்டியதுதான். ஓஹோ, பவித்ரா கல்யாணத்தை புண்ணியத்தால நான் இன்னைக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பாக்குறேன்.
ஓ ம்
அந்த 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 மண்டபத்துக்குள்ள போகணுமா இருக்குதுங்க.
ம்
போலாம். என்ன 100 ரூபா போட்டுருக்குது மேல?
எதுக்கு?
என்ன போட்டுருக்குது?
ஏதோ நூற்றாண்டு விழான்னா போட்டுக்கலாம். ம்
நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம். கரெக்ட்.
இந்த கலைஞர் அரங்கத்துக்குள்ளார போனோமாக்கா மேலே வந்து உட்கார மாதிரி இருக்குதுங்க. எல்லாரும் உட்காந்து பார்க்குற மாதிரி சூப்பராக இருக்குதுங்க. கட்டடம்லாம் ரொம்ப அருமையாக கட்டிட்டாங்க. எனக்கு என்ன தோணுச்சுனாக்கா, இந்த இடத்த பார்த்தோன்னே இந்த பசங்க பொண்ணுங்க எல்லாரும் வந்து மெரினா பீச்சில் நின்று போராட்டம் பண்ணி இந்த ஜல்லிக்கட்டு நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக போராட்டம் பண்ணாங்க இல்லைங்களா? அது வந்து கொஞ்சம் கூட வீண் போகலைங்க. அது அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. எனக்கு இதை பார்க்கும்போது அவங்களுடைய போராட்டம் தான் எனக்கு வந்து என் கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்றுச்சு. நம்ம பசங்களுடைய வீரத்தை பார்க்கும்போது அப்படியே உடம்புலாம் புல்லரிச்சு போயிருச்சுங்க. கொஞ்சம் கூட பயப்படாமல் அந்த எருது வருது, எல்லாம் போய் கூட்டமாக நின்றுக்கிட்டு அது மேலே ஏறி அப்படியே அந்த திமிரை பிடிச்சி அப்படியே எப்படி குலுங்கி குலுங்கி வரானுங்கிறீங்க. ஒருத்தன் கூட பயப்படவே இல்லை. அப்படி அந்த பசங்க இது பண்ணாங்க. அதை நேரில் பார்க்கும்போது தான் அது உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
மாட்டுக்காரர் அண்டா போட்டு கொடுப்பா. தம்பி மாட்டுக்காரர் போட்டு விடியா. கார்த்திகை பாண்டி மாடு, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துக்கிறோம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பிடிங்க பிடிங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் அப்படியே எல்லாம் போன வரைக்கும் போயிருங்க. வீரர் வெற்றி வீரர் ஒரு அண்டா கொடுங்க. அமைச்சர் மூர்த்தி அவர்களும் ஒரு அண்டா.
181 மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்
தெற்கு பிடாரியம்மன் கோவில் மாடு ஒரு அண்டா. வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அந்த மூர்த்தி அவர்களும் ஒரு அண்டா.
மாண்புமிகு கழக தலைவர் வண்டியூர் பகுதி கழகத்தின் சார்பாக மாண்புமிகு அமைச்சர்
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
காரின் உரிமையாளர் அமைச்சர்
கீழ்புறப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஃபர்ம் சிவபாலன் மாடு வாயு புலி.
158 தான் பேசி போடுங்க. 158 அண்டா புரியா?
மாடு புல்லட் லாரி கடைசி மாடு கடைசி மாடு.
மாட்டை அடக்கிற பசங்களுக்கு வந்து அண்டா கொடுக்குறாங்க. அதே மாதிரி யாருக்கும் அடங்காமல் திமிரிட்டு போயிடுது பார்த்தீங்களா, அந்த மாட்டுக்கும் வந்து பரிசு கொடுக்குறாங்க. ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்புன்னு அடக்கிட்டாங்க. மாட்டை அடக்கிற பசங்களுக்கு சைக்கிள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பலவிதமாக பரிசுகள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வாங்கிட்டு அந்த பசங்க போகும்போது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷங்கிறீங்க. அதே மாதிரி இந்த காளைகளை ஏற்றிட்டு வராங்களா, அந்த ஆட்டோவில் சைக்கிளை கட்டிட்டு போகும்போது, அந்த அண்டாக்களை வச்சுட்டு போகும்போது அந்த பசங்க மூஞ்சில் இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கணுமே, அப்படி ஒரு சந்தோஷத்தோட எல்லாம் அவ்வளோ ஜே ஜே ஜேன்னு போணுச்சுங்க. அவங்கெல்லாம் பார்க்கும்போது உண்மையில அவ்வளோ திருவிழா மாதிரி இருந்துச்சுங்க பார்க்கும்போது. அந்த அரங்கம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி படங்கள் தாங்க, சிலைகளாகவே எல்லாம் செதுக்கி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த காலத்தில் வந்து மாடுலாம் எப்படி பிடிச்சாங்க, எப்படி வந்து காளைகளை அடக்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு தகுந்தபடி சூப்பராக வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. இந்த அரங்கம் இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் போய் பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அதனால் இப்போ நான் காட்டுற வீடியோ மூலிமா நீங்களும் பார்த்துக்குவீங்க இல்லைங்களா, அதனால தான் நான் காட்டுறேன். சுற்றிலையும் எப்படி வந்து கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குதோ அதே போல் தாங்க இருக்குது. சுற்றிலும் நம்ம உட்காந்து பார்க்கலாம். முன்னாடி வந்து மாடுங்களை அவுத்து விடுறாங்க, அதை பிடிக்கிறத நம்ம உட்காந்து வாக்கில் பார்த்துக்கலாம். உண்மையாலுமே நான் நினச்சி கூட பார்க்கலிங்க, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்ப்பேன்னு எப்படியோ பார்த்து முடிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து கிளம்பணும். இந்த ஐயனார் போய் ஒவ்வொருத்தரையாக விசாரிக்கிறான். என்னன்னாக்கா இந்த பால் பன் கடை எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்காக முதல்ல ஆட்டோக்காரை விசாரித்தான், அவங்களுக்கு தெரியல. அடுத்து இன்னொருத்தரை போய் விசாரித்தான். இப்படி எல்லாருக்கிட்டையும் விசாரித்து கடைசியாக கண்டுபிடிச்சது தான் இந்த பால் பன் கடை.
ஃபேமஸ் கோபால் பால் பன் கடை.
அந்த கடைக்கு போனதுமே அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் உள்ளே போய் கூட வீடியோ எடுத்துக்குங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் உள்ளேயே போய் வீடியோ எடுக்க போனேங்க. உள்ளே போனாக்கா நம்ம ஊரில் எப்படி வந்து பரோட்டாக்கு மாவு வந்து பிணைஞ்சி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைப்பாங்க பாருங்கள், அது மாதிரியே உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுருந்தாங்க. அந்த உருண்டைக்கு மேலே வந்து மாவு சலிச்சு சலிச்சு அப்படியே எண்ணெய் இல்லாமல் வெறும் மெது மெதுன்னு மாவு இருக்கிற மாதிரி அந்த மாவை வந்து மேலே சலிச்சு விட்டுருந்தாங்க. அந்த உருண்டைகளை வந்து நல்ல எண்ணெய் வந்து சூடாக இருக்குதுங்க. அந்த சூடான எண்ணெயில் வந்து அந்த உருண்டைகளை எடுத்து அப்படியே போட்டு பொரிச்சாங்க. மைதா மாவே தாங்க, அதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சாங்க. அந்த பொரித்த அந்த மைதா மாவை வந்து எடுத்து அப்படியே கீழே பக்கத்துலேயே வந்து ஜீரா வச்சுருக்காங்க. சர்க்கரையில் வந்து செஞ்ச ஜீரா வச்சுருக்காங்க. அதில் எடுத்து போட்டுறாங்க. போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் மறுபடியும் அதை அப்படியே வடித்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிட்றாங்க. அந்த தட்டில் தாம்பாளத்தில் இருக்கிறத எடுத்து எடுத்து சேல்ஸுக்கு கண்ணாடியில் வச்சிட்றாங்க. இதுதாங்க அந்த பால் பண்ணோடைய மெத்தேடு. இது நாமளே நம்ம வீட்டில் செய்யலாங்க. மாவை வந்து நல்லா 2-3 ட்ரிப்பு எப்படி சப்பாத்தி பரோட்டாக்கு பிணையிறோமோ அப்படி பிணைஞ்சி அப்படியே உருட்டி வச்சமாக்க போதும். வேறு எந்த மெத்தேடும் கிடையாது. ஒரு 5 பன்னு வாங்கணும். ஒரு பன்னு 10 ரூபா தாங்க. காலைல 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் இந்த பால் பன் வந்து சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன் நான்.
பால் பன் நல்லா இருந்தது. ஆனால் நம்ம சுகர் கொஞ்சம்
ஒத்துக்காதுங்கிறீங்களா? டேய், நீ எடுத்து சாப்பிட்டு பாரு.
சாப்பிட்டுக்கலாங்க. நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல.
உண்மையான ரிவ்யூ நான் சொல்றேன்.
ஆ
பால் பன் அவங்க சொன்ன அளவுக்கு ஆஹா ஓஹோன்னு சொன்ன அளவுக்கு இல்லை.
சரி, வந்து உட்காரு. ஆ
பால் பன் சாப்பிடாதீங்க, சாப்பிட்டா இது வந்து ஓகே இதான் பால் பன் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ உனக்கு எப்படி இருக்குது?
இனிப்பாக இருக்குது, அவ்வளோதான், ஒன்றும் இல்லை.
இனிப்பாக்குதா?
ஒண்ணுமே இல்லை, உள்ள ஒரு சப்புன்னு இருக்குது.
ஆ பின்ன வெறும் மைதா மாவு தான் போடுறாங்க.
விகாஸ் சொன்ன மாதிரிங்க எங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடெல்லாம் இல்லை. ஏன்னாக்கா அந்த சுட்ட எண்ணெயிலேயே சுட்டுட்டு இருக்கிறதுனால அந்த டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கலையோ என்னவோ தெரியல. நம்ம ஃப்ரெஷ்ஷான எண்ணெயில் அந்த அந்த மெத்தடில் மாவு பிணைஞ்சி நம்ம சுட்டு அதை ஜீராவில் போட்டு சாப்பிட்டோமா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சாப்பிட்டதில் அந்த எண்ணெய் டேஸ்ட்டு தான் எனக்கு வந்து பிடிக்காமல் இருந்துச்சு தவிர மற்றபடி வேறு எந்த இதுவும் எனக்கு தெரியல. அவன் சொன்ன மாதிரி அந்த சாப்பிட்டு ரிவ்யூ கொடுத்த அளவுக்கு ஆஹா ஓஹோலாம் கிடையாது. அதனால் இது என்னுடைய ஆனஸ்டான ரிவ்யூ. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இனி வந்து அடுத்தது வந்து நம்ம அழகர் கோவிலுக்கு போக போகிறோம். இனி அடுத்த வீடியோ வந்து அழகர் கோவிலில் நாங்கள் என்ன சாமி கும்பிட்டோம், என்ன பண்ணோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.